ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா எங்கள் ஊர் திருவிழா தாங்க. எங்கள் ஊரில் இன்றைக்கி என்ன திருவிழானா மாவிளக்கு தாங்க. மாவிளக்கு, கோழி கொண்டை விடுறது, காவடி, பால் குடம், பாலாபிஷேகம், அது இதுன்னு இன்றைக்கி எக்கச்சக்கமான திருவிழாங்க. அம்பாள் அதை தொடர்ந்து மாட்டு வண்டியில் வீதி உலா போயிட்டு நம்ம கோயில் சன்னதிக்குள்ளே வர்ற காட்சியை நீங்களே பாருங்கள். அம்பாள் பல்லக்கில் போகிறத பின்தொடர்ந்து மாவிளக்கு போடுறவங்க, பால் குடம் எடுக்கிறவங்க, தொட்டி க சேலையில் தொட்டி கட்டி கொண்டுட்டு வரவங்க எல்லாரும் அம்பாள் பின்னாடியே தொடர்ந்து போகிறாங்க. அதை தொடர்ந்து நாங்கள் வெளியில் போவோன்ட்டு போனால் மதியம் உச்சி வெயிலில் கூட எல்லாரும் வர்றாங்கங்க. எல்லாரும் வந்து கால் கொதிக்க கொதிக்க கால் பாதம்லாம் சுடுது. அந்தளவு எங்களால் நிற்கவே முடியலை. அந்த வெயில்லையும் எல்லாரும் அவங்கள அவங்களுடைய நேர்த்திக்கடனை முடிக்கணுங்கிறதுக்காக அந்த வெயில்லையும் பக்தியோடு வர்றாங்க. வந்து பால் குடத்தை அம்பாளுக்கு செலுத்திட்டு நல்லபடியாக சாமி கும்பிட்டுட்டு கிளம்புறாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.